ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 62ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட Ramya கிட்ட வந்துட்டு விசாரிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும் தானே அவங்க பிளான் பண்ணி விக்ரம் எழுப்ப தான் பண்ணாங்கன்ட்டு, அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க விக்ரம் வந்துட்டு சார் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு நடிக்கிறாங்க. உடனே வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணி கேட்க, என்னம்மா என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, சார் எல்லோரும் நான் செய்யாத தப்பையும் என் மேலே பழிய போட பார்க்குறீங்க சார், நான் இங்கே இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு அழுகுறாங்க. உடனே விஜய் சேதுபதி பிடிச்சிட்டா, என்னம்மா என்ன பண்ணால், நான் இங்கே இல்லை சார், நான் போகிறேன் சார் அப்படின்னு சொல்ல, அப்படியா தாராளமாக போங்க, யார் வேணான்னு சொன்னால் உங்களை யாரும் இங்கெல்லாம் கட்டாயப்படுத்தியெல்லாம் உட்கார வச்சு விளையாடலாம் வைக்க மாட்டாங்கம்மா, நீங்கள் போகிறதா இருந்தால் போகலாம், தாராளமாக வாங்க, ப்ரொசீஜரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி செம்மையாக வந்துட்டு சொல்லிடுறாரு. Ramya வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணி பெட்ரூம்க்கு வராங்க. பார்த்தா டோர் திறந்துது. இதை Ramya கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. எல்லோரும் போய் Ramya கிட்டே பேச போகிறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே.